சிவாய நம. திருச்செல்வம் சிவ அன்பின் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்திஜி திருநீலகண்ட நமச்சிவாய. நிறைய பேர்கிட்ட நல்ல மாதிரியாக நம்ம அன்பு செலுத்தும் போது நமக்கு வரக்கூடிய இன்னல்கள், துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், நமக்கு பிரச்சனை தரக்கூடிய அத்தனை பேருமே அந்த அன்பு வந்து அங்கே நின்று நம்மளை காப்பாற்றி மற்றவங்களையும் நம்மளையும் நல்லபடியாக கொண்டுட்டு போயிட்டுருக்குங்க. இதே நம்ம வம்புத்தனம் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு வச்சுக்கோங்களாங்க, இந்த நல்லது செய்யக்கூடிய அத்தனை நல்லுள்ளங்களும் நம்மக்கிட்ட வரத்துக்கு யோசிக்குங்க. இந்த இடத்துல நம்ம தான் நின்று நிதானமாக இருந்து யாரை தேர்ந்தெடுத்துட்டு நம்ம எப்படி செயல்பட்டால் நம்மளும் மற்றவங்களும் நல்லா இருப்போம்னு புரிஞ்சு செயல்பட்டால் போதுங்க. நல்ல விஷயங்கள் பெருகும்போது எல்லா நன்மைகளும் பல பெருகிட்டே இருக்குங்க. துன்பமான விஷயங்கள் பெருகும்போது பல மன உளைச்சலும் காயங்களும் கஷ்டங்களும் தந்து நம்மளை மீறாத துன்பத்தில் அப்படியே ஆழ்த்திடன்னு உணர்ந்து புரிஞ்சு செயல்பட்டால் போதுங்க. நல்லதை மட்டுமே நினச்சி நல்லதையே செய்வோங்க. வாழ்க வளமுடன். என்ன அழகானா எல்லாம் அழகாக. உங்கள் சக்தி திருநீலகண்ட நமச்சிவாய.